கோவை கோயம்புத்தூர்லேருந்து இம்ரான் என்கிற சகோதரர் கேட்குறாரு, ஒரு ஹதீஸை அரபியில் அனுப்பி இந்த ஹதீஸின் அடிப்படையில் செயல்படலாமா? அதான் அவருடைய கேள்வி. அந்த ஹதீஸ் என்ன ஹதீஸ் என்று சொன்னால், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கதவை சாத்தி கொண்டு வீட்டுக்குள்ளே தொழுது கொண்டு இருந்தார்கள். தொழுது கொண்டிருக்கும் பொழுது நான் வந்து கதவை தட்டினேன். ஆயிஷா நாயகி சொல்றாங்க, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தொழுதுகிட்டு இருந்தாங்க. அவங்க அப்படி கொஞ்சம் நடந்து வந்து முன்னாடி வந்து கதவை திறந்துட்டு அப்படி ரிவர்ஸில் போய் அவங்க நின்று தொழுகிற இடத்துக்கு போயிட்டாங்க. வாசல் வந்து கிப்லா திசையில் இருந்தது. இதுதான் அந்த ஹதீஸுடைய அவர் அனுப்புன ஹதீஸ். இது வந்து ஆதாரபூர்வமான ஹதீஸ் தான். இந்த ஹதீஸ்கள் எல்லாமே சரியான ஹதீஸாக இருக்குமேயானால் அதை செயல்படுத்துவதற்கு தான் ஹதீஸுகள் கண்டிப்பாக செயல்படுத்தலாம். இப்போ நாம் தொழுது கொண்டிருக்கிறோம், வீட்டில் கதவை சாத்தி கொண்டு தொழு தனியாக தொழுது கொண்டிருக்கிறோம். ஒருத்தங்க கதவை தட்டுறாங்கன்னு சொன்னால் அந்த கதவை திறக்க வேண்டிய தேவை, திறந்து ஆகணும் என்கிற நிலை இருக்குமேயானால் அப்போ என்ன செய்யலாம்னு கேட்டால், அந்த கிப்லா திசையை மாறிடக்கூடாது. ஏன்னா தொழுகையில் வந்து கிப்லா அவசியம். அந்த கிப்லாவுடைய திசையை நோக்கிய நிலையில நம்ம கதவை நோக்கி அப்படி தொழுகும்போது அப்படி அமைத்து கொள்ள வேண்டும். நம்ம வீடு வந்து வாசல் வந்து கிப்லா திசையில இருந்தால் அதே மாதிரி அப்படியே போய் திறந்துட்டு அப்படியே வந்துடலாம். அப்படி இல்லாட்டி திரும்பி போகிறதுக்கு இந்த ஹதீஸ் ஆதாரமாகாது. அந்த வீட்டு வாசல் வந்து கிப்லா திசையை நோக்கியதாக இருந்தால் கிப்லாவை விட்டு விலகாமல் நம்ம என்ன செஞ்சுக்கலாம், போய் திறந்து கொள்ளலாம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒன்றை செஞ்சிருக்கும் பொழுது அப்படி செயல்படலாமான்னு கேட்கக்கூடாது, செயல்படலாம். அதுதான் நமக்கு ஆதாரமே வஹி தானே. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த மாதிரி செய்து காட்டி இருக்கிறதுனால அதை செய்யலாம். கடமை சுன்னத்தான தொழுகைக்கு தான் அப்படி செய்யலாம்னு சில பேர் விளக்கம் கொடுக்குறாங்க. ஹதீஸில் அப்படி இல்லை, தொழுகையில தான் என்ன இருக்குன்னா அந்த வாசல் கிப்லாவை அன்னல் பாபா கான ஃபில் கிப்லா, வாசல் வந்து கிப்லா திசையில இருந்தது. அப்ப கிப்லா திசையில இருந்துச்சுன்னா என்னன்னா அந்த கதவை நோக்கி நம்ம தொழுதுகிட்டு இருக்கணும். அப்ப யாரும் தட்டினாங்கன்னா அந்த கிப்லா விட்டு விலகாம அப்படியே போய் நம்ம திறந்துட்டு வந்துடலாம். ஆனால் கிப்லா அல்லாத திசையா இருந்துச்சுன்னு அப்படி திரும்பிக்கிட்டு போய் தொழுகிற மாதிரி இருந்தால் அதுக்கு இது ஆதாரம் கிடையாது. நம்ம அந்த மாதிரி கதவை சாத்தி கொண்டு வீட்டில் தொழுகும் பொழுது இதெல்லாம் கவனத்தில் கொண்டு என்ன செய்யணும், அப்படி அமைந்திருந்தால் தான் தொழுவணும். இல்லைன்னு சொன்னால் வாசலில் ஒரு அட்டை எழுதி போட்டு பிரேயரில் இருக்கிறேன் பத்து நிமிஷம் வெயிட் பண்ணுங்கன்னு போட்டால் கதவை தட்ட மாட்டாங்க. நீங்கள் அந்த மாதிரி வாய்ப்பு இல்லாமல் வீட்டுக்குள்ளே தொழுதால் பிரேயரில் நான் ஈடுபட்டிருக்கிறேன், பத்து நிமிடமும் கழித்து பத்து நிமிடம் வெயிட் பண்ணவும்னு சொன்னால் கதவை போட்டு தட்டிட்டு இருக்க மாட்டாங்க. அப்படி நம்ம அறிவுபூர்வமாக சில வேலைகளை செஞ்சு அந்த டிஸ்டர்ப் பண்ணுவதிலிருந்து தப்பித்துக் கொள்ளலாம். இதுதான் அவருடைய கேள்விக்கு ஒரு பதில்.